வணக்கம். வெளிநாட்டு வாழ்க்கையும் நம்ம நாட்டு வாழ்க்கையும் ஒரு வேலைக்கு போகிறவங்க எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிறத ஒரு பாட்டில் சொல்லியிருக்கேன். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சுச்சுவேஷன் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், நான் பாட்டு பாடுறேன்.
வெளிநாட்டு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிரியாத உன் குடும்பம் பிரிஞ்சு ஒன்றை தவிக்கும். வராத வெளிநாட்டுக்கு வரப்ப ஆசையா இருக்கும். ஏஜெண்டு நல்லா இருந்தா நீயுமே நல்லா இருப்ப. வராத வெளிநாட்டுக்கு வரப்ப ஆசையா இருக்கும். ஏஜெண்டு நல்லா இருந்தா நீயுமே நல்லா இருப்ப. படிச்சுட்டு போறவெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். படிக்காம நீ இருந்தா தூக்கி போட்டு மீதிக்கும். படிச்சுட்டு போறவெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். படிக்காம நீ இருந்தா தூக்கி போட்டு மீதிக்கும். நெஞ்சி பக்கு பக்கு பக்குங்குது, ஓ வேலை நேரம் ரொம்ப கஷ்டங்குது, ஓ கை காலுமே சோர்ந்து போகுது, ஓ வேலை வேணாம் நீயும் போகுங்குது. வராத வெளிநாட்டுக்கு வரப்ப ஆசையா இருக்கும். வந்தாலே மோசமா இருக்கும். எல்லாமே யோசிச்சு வாங்க.
வெளிநாட்டு வாழ்க்கை வெறுத்த பின்னாலும் அது ஒன்ன இங்க விடாது. வெளிநாட்டு வாழ்க்கை வெறுத்த பின்னாலும் அது ஒன்ன இங்க விடாது. பாதி வாழ்க்கை
தனியாவே வாழ்ந்து புட்டோம், ஏதோ நானும் வாழுறேங்க.
மீதி வாழ்க்கை சம்பாரிச்ச பணம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, வாங்கி வச்ச கடன் கொஞ்சம் அடைச்சோம்.
ஓ நம் தமிழ்நாட்டில் சம்பளம் குறைவு, நிம்மதி இருக்குமடி. இத்தனை வருடம் குடும்பத்தை பிரிஞ்சி ஏங்கிய தவிச்ச நடி. வெளிநாட்டு வாழ்க்கை வேணாமாடா, ஏன் இங்கேயுமே வேலை இருக்கு, மன நிம்மதியும் சேர்ந்து இருக்கு. வேற சொல்லு சொல்லு என்ன வேணும்? வேணாங்க வெளிநாட்டு வாழ்க்கை, கடனையும் வாங்கி வரீங்க. சொன்ன வேலை இல்லைன்னு சொன்னா என்னங்க செய்ய முடியும்?
நம் நாட்டில் வேலையுமே நிறையாவே இருக்கு. ஆசையில போய் நீனும் பாதி வாழ்க்கை தொலைப்ப. நம் நாட்டில் வேலையுமே நிறையாவே இருக்கு. ஆசையில போய் நீயும் பாதி வாழ்க்கை தொலைப்ப.
குடும்பத்தை பிரிஞ்சு போகையில உன் உயிரே போகுமடா. குடும்பத்தை பிரிஞ்சு போன பின்னாலும் கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டேன். உயிர் மட்டும்
ஏதோ கொஞ்சம் இருக்கும்,
வாழ்க்கையுமே
மீதி கொஞ்சம் இருக்கும்.
வாழ்க்கையை வாழதானே வந்திருக்கும். பாதி வாழ்க்கை அங்கேயுமே தந்து புட்டோம். சம்பாதிக்க போய் என் மனம் மாறி வாழ்க்கையும் வெறுத்துடுச்சு, வாழ்க்கையும் வெறுத்துடுச்சு.